Erode மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரி சாலையில் உலவிய யானை வாழைப்பழம் கொடுத்த வாகன ஓட்டியை விரட்டியது. பண்ணாரி வனத்தின் மையத்தில் உள்ள மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இந்த சாலையின் ஓரத்தில் சுற்றித் திரியக்கூடிய யானைகளுடன் வாகன ஓட்டிகள் புகைப்படம் எடுக்க முயற்சி செய்கின்றனர். அந்த வகையில் காரில் சென்ற நபர் ஒருவர் சாலையோரம் இருந்த யானையை பார்த்து வாழைப்பழம் கொடுக்க சென்றார். அப்போது அந்த யானை விரட்டத் தொடங்கியதால் அச்சமடைந்தவர் வேகமாக ஓடி காருக்குள் ஏறி உயிர் தப்பினார்.
கும்பகோணம் ஸ்ரீகிருஷ்ணா தொடக்கப்பள்ளியில் நிகழ்ந்த தீ விபத்தின் 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி பெற்றோரும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி கும்பகோணத்தில் செயல்பட்ட ஸ்ரீகிருஷ்ணா தொடக்கப்பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 94 குழந்தைகள் உயிரிழந்தனர். 18 குழந்தைகள் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தின் 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி இறந்த குழந்தைகளுக்கு மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். சில பெற்றோர் தங்களின் குழந்தைகளுக்கு பிடித்த உணவுப் பொருட்களை படைத்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகன சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரிக்கின்றனர். காட்டாத்துறை அருகே ஒரே இருசக்கர வாகனத்தில் 3 இளைஞர்கள் பயணித்தனர். இருபுறம் அதிவேகமாக வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது நடுசாலையில் சென்ற இவர்களில் ஒரு இளைஞர் மட்டும் எழுந்து இருசக்கர வாகனத்திலேயே நின்று ஆட்டம் போட்டார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில் தக்கலை காவல் நிலையத்தினர் இருசக்கர வாகன பதிவு எண்ணை வைத்து விசாரணை நடத்துகின்றனர்.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே UKG மாணவிக்கு 12ஆம் வகுப்பு மாணவர் பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போராட்டம் நடைபெற்றது. தனியார் பள்ளியில் படிக்கும் UKG மாணவி கழிவறைக்கு சென்றபோது 12ஆம் வகுப்பு மாணவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரில் மாணவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் பள்ளியின் தாளாளரை கைது செய்ய கோரியும் சிறுமியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க கோரியும் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே அதிரப்பள்ளி செல்லும் சாலையில் சுற்றித் திரிந்த கபாலி என்று அழைக்கப்படும் யானை சுற்றுலா பயணியின் காரை தாக்கியது. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் பகுதியில் சுற்றித் திரியும் கபாலி யானை சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை அடிக்கடி வழிமறித்து நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் அதிரப்பள்ளி சாலையில் உலா வந்த கபாலி யானை கார் ஒன்றை வழிமறித்து நகர முடியாமல் நிறுத்தி தாக்கியது. அப்போது எதிரே வந்த சுற்றுலா பயணிகள் கூச்சலிட்டதால் யானை நகர்ந்து சென்றது.
ഇല്ല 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 ഇല്ല, ആളില്ല ആളില്ല. ഞങ്ങൾ ഇങ്ങോട്ട് വന്നേ, എന്റെ വണ്ടിയാ.
நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய சிவக்குமார், நாம் தமிழர் கட்சி தத்துவம் இல்லாத தலைமை, பிதற்றல் வார்த்தைகளின் தலைமகனாக சீமான் இருப்பதாக விமர்சித்தார்.
தொண்டர்களே இல்லாத முற்றிலும் மாநில நிர்வாகிகள் கொண்ட ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மாறிக்கிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டினருக்கு கூட அறிமுகம் இல்லாதவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு கொடுக்கப்படுது.
விருதுநகர் மாவட்டம் துலுக்கப்பட்டி ரயில்வே கேட் கீப்பரை மதுபோதையில் தாக்குதல் நடத்திய நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். பீகாரைச் சேர்ந்த பர்வேஷ்குமார் என்பவர் துலுக்கப்பட்டியில் ரயில்வே கேட் கீப்பராக பணியாற்றி வருகிறார். கடந்த 31ஆம் தேதி இரவு இவர் பணியில் இருந்தபோது மதுபோதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த 67 வயதான காளிமுத்து என்ற முதியவர் கேட்டை திறக்க கோரி தாக்குதல் நடத்தியுள்ளார். இது தொடர்பாக பர்வேஷ்குமார் அளித்த புகாரின் பேரில் காளிமுத்துவை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே அக்னி சாஸ்தா கோவில் அருகே மீண்டும் கரடி நடமாட்டம் சிசிடிவியில் பதிவானதால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெசவாளர் காலனி பகுதியில் உள்ள அக்னி சாஸ்தா கோவில் அருகே சுற்றித் திரிந்த கரடி கூண்டு வைத்து பிடிக்கப்பட்டு வனப்பகுதிக்குள் விடுவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் அதே கோயில் அருகே நள்ளிரவில் கரடி உலாவியது. இதனால் தாமதமின்றி உடனே கூண்டு வைத்து கரடியை பிடிக்க வேண்டும் என்று வனத்துறைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.